அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு அப்புறமா திறக்கப்பட்ட ஜெகநாதர் கோவிலினுடைய ரகசிய அறைங்க. அந்த ரகசிய அறையில் உள்ளே இருந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரமிக்க வைக்கக்கூடிய பொருட்கள் உள்ளே இருந்திருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு அப்புறமா ஜெகநாதர் கோவில் அறை எதற்காக திறக்கப்பட்டது, இந்த ரகசிய அறையினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பரபரப்பான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெகநாத் பூரியின் பொக்கிஷமான ரத்னா பந்தர் ஜூலை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்குங்க. ஒடிசா அரசாங்கம் ஜூலை பதிமூணு அன்று ரத்னா பண்டரை திறக்க ஒப்புதல் அளித்திருக்கு. அங்கு சேமித்து வைக்கப்பட்ட நகைகள் உள்பட மதிப்புமிக்க பொருட்களின் பட்டியலை முடித்த நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளையும் வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன் கருவூலம் நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டு திறக்கப்பட்டிருக்கு. கருவூலத்தில் நுழைந்த மாநில அரசு பதினோரு பேர் கொண்ட குழுவை கூட்டியிருக்காங்க. இந்த குழுவில் ஒடிசா உயர்நீதிமன்ற நீதிபதி விஸ்வநாத் ராத், ஸ்ரீ ஜெகநாதர் கோயில் நிர்வாகம் தலைமை நிர்வாகி அபிரந்தாபதி, ஏஎஸ்ஐ கண்காணிப்பாளர் டிபி கடநாயக் மற்றும் பூரியின் பட்டத்து அரசரான கஜபதி மகாராஜாவின் பிரதிநிதி ஆகியோர் அடங்குறாங்க. அறையினுடைய பூட்டை உடைத்து குழுவினர் பெட்டகத்திற்குள் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை மரப்பெட்டியில மாற்றி கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு அறைக்கு சென்றாங்க. ஸ்ரீ மந்திரியின் கட்டமைப்பு பாதுகாப்பு தான் எங்களின் முதன்மையான கவலை அப்படின்னு தணிகை மேற்பார்வை குழுவின் தலைவர் நீதிபதி, அதாவது ஓய்வு பெற்ற பிஸ்வநாத் ராத் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. நாங்க கொள்கலன்களை திறக்கல, மதிப்புமிக்க பொருட்கள் அனைத்தையும் தற்காலிக வலுவான அறைக்கு மாற்ற எங்கள் அடுத்த சந்திப்பிற்கு தேதி நிர்ணயிப்போம். ஏஎஸ்ஐ மூலம் பழுது பார்க்கும் பணிக்கு பிறகு மதிப்புமிக்க பொருட்களை மீண்டும் உள்ளறையில் வைத்திருப்போம். நகைகளின் தணிகை மற்றும் மதிப்பிடல் உள் அறைக்குள் மட்டுமே நடக்கும் அப்படின்னு அவர் மேலும் சொல்லியிருக்காரு. ரத்னா பண்டரில் இரண்டு அறைகள் இருக்குங்க.
பஹார் பந்தர் அதாவது வெளிப்புற அறை மற்றும் பிதார் பந்தர் உள்ளறை. ஒரிசா ரிவ்யூ என்ற பத்திரிகையின்படி வெளிப்புற கருவூலத்தின் நூற்று ஐம்பது தங்க ஆபரணங்கள் இருக்கு. இதுல பகவான் ஜெகநாதரின் சுனாமுகுடம் மற்றும் மூன்று தங்க நெக்லஸுகள், ஹரிதகந்தி மாலி ஆகியவை ஒவ்வொன்றும் நூற்று இருபது தோலாக்கள். ஒரு தோலா அப்படின்னா பதினோரு கிராம். மேலும் ஜெகநாத் மற்றும் பாலபத்ராவின் சுனா ஸ்ரீ பூஜா மற்றும் ஸ்ரீ பயர் ஆகியவை முறையே எட்நூத்தி பதினெட்டு மற்றும் எழுநூத்தி பத்து தோலாக்கள் அளவில் இருந்திருக்கு. பிதர் பண்டர்ல நூற்றி எண்பது நகைகள் இருக்கு. அவற்றில் எழுபத்து நான்கு தூய தங்க ஆபரணங்கள் அடங்கும். அவற்றில் சில ஒவ்வொன்றும் நூறு தோலாவுக்கு மேலே எடையும். தங்கத்தகடுகள், முத்துக்கள், வைரங்கள், பவளப்பாறைகள் மற்றும் நூற்று நாற்பத்தி ஆறு வெள்ளி பொருட்கள் ஒவ்வொன்றும் ஐநூறு தோலாவுக்கு மேலே எடை இருக்கிறது. ஒடிசாவின் மன்னர் அனங் பீமா தேவ் சர்வ வல்லமையுள்ளவராக நகைகளை உருவாக்க இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் தங்கத்தை நன்கொடையாக வழங்கியிருக்கார். மீண்டும் திறக்கும் நாளில் நீதிபதி ராத் மற்றும் பதி ஆகியோர் குண்டிச்சா கோவிலில் சுமூகமான செயல்முறைக்காக பிரார்த்தனை செய்திருக்காங்க. ஜெகநாதர், பலபத்ரா மற்றும் சுபத்ரா தேவியின் சிலைகள் தற்போது குண்டிச்சா கோவிலில் இருக்கு. மேலும் அவை வரவிருக்கும் பாகிதா யாத்திரையின் போது பிரதான சன்னதிக்கு திரும்பும். கடைசியாக கருவூலத்திற்குள் பாம்புகள் இருப்பது பற்றிய கவலைகளும் இருக்கு. சில பக்தர்கள் இந்த பாம்புகள் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பதாக நம்புறாங்க. ஸ்னேக் ஸ்னேக் ஹெல்ப்லைன் குழு ஒன்று தளத்தில் தயாராகவே இருக்கு. மாநில அரசின் அறிவுறுத்தலின்படி எந்த பிரச்சனையும் கையாள தயாராக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறையான ரத்னா பந்தர் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அந்த அறையின் உள்ளே இருக்கக்கூடிய தங்க வைர நகைகள், வெள்ளி பொருட்கள் பற்றிய முக்கிய விவரங்களும் வெளியாகியிருந்தது. ஒடிசாவில் சமீபத்தில் சட்டசபை தேர்தல் நடந்து முடிஞ்சது. இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றினாங்க. இதன் மூலம் பிஜு ஜனதா தளம் கட்சியின் நவீன் பட்நாயக்கின் இருபத்தி நான்கு ஆண்டு கால ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. இதை அடுத்து புதிய முதல்வராக பாஜகவின் மோகன் சரண் மாஜி பதவியேற்று செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாநிலத்தில் உலக புகழ் பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் இருக்கு. பன்னிரெண்டாவது நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில்ல பொக்கிஷ அறையான ரத்னபந்தரும் இருக்கு. இந்த அறையில தான் ஆட்சி செய்த மன்னர்கள் வழங்கிய விலை மதிப்பு மிக்க ஆபரணங்கள் பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஒடிசா தேர்தலில் இந்த கோவில் விவகாரம் பெரும் பேசுபொருளாக இருக்கு. அதாவது நவீன பட்நாயக்கின் அரசியல் வாரிசாக தமிழகத்தைச் சேர்ந்த மாஜி ஐஏஎஸ் அதிகாரி வி கே பாண்டியன் இருந்தார். இதனை பாஜக விமர்சனம் செய்திருக்காங்க.
பிஜு ஜனதாதளம் மீண்டும் வென்றால் ஒடிசா பூரி ஜெகநாதர் கோவில் பொக்கிஷ அறையின் சாவி தமிழர் கைக்கு செல்லும் அப்படின்னு பிரதமர் மோடி உள்பட பாஜக தலைவர்கள் விமர்சனம் செய்திருக்காங்க. இது பெரிய அளவுல பேசும் பொருளாக இருக்கு. அதே போல பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்துல ஒடிசாவில் பாஜக ஆட்சிக்கு வந்தா பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறை திறக்கப்பட்டு நகைகள் சரிபார்க்கப்பட்டு அதன் விபரம் டிஜிட்டல் மயமாக்கப்படும் அப்படின்னு தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது ஒடிசா சட்டசபை தேர்தலில் பாஜக வென்ற நிலையில பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறையான ரத்னபந்தர் திறக்கப்பட்டது. இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் இந்த அறை திறக்கப்பட்ட நிலையில தற்போது நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த அறை திறக்கப்பட்டிருக்கு. இதற்காக மாநில அரசு சார்பில் பதினோரு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஒடிசா உயர்நீதிமன்ற நீதிபதி பிஸ்வநாத் ராத், ஜெகநாதர் கோவில் நிர்வாக தலைமை நிர்வாகி அரபிந்தாபதி, ஏ ஏஎஸ்ஐ கண்காணிப்பாளர் டி பி கடநாயக் மற்றும் பூரியின் பட்டத்து மன்னர் கஜபதி மகாராஜாவின் பிரதிநிதி உள்பட பதினோரு பேர் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தாங்க. இந்த குழுவினர் முன்னிலையில தான் பொக்கிஷ அறையான ரத்னபந்தர் திறக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பொக்கிஷ அறையில இருந்த நகை ஆபரணங்கள் இருந்த பெட்டிகள் பலத்த பாதுகாப்புடன் வெளியே எடுத்து வரப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அந்த பொக்கிஷ அறையில் இருக்கக்கூடிய தங்க வைர நகைகள், வெள்ளி பொருட்கள் குறித்த முக்கிய தகவல்களும் வெளியாகி இருந்துச்சுங்க. அதாவது இது தொடர்பாக ஒடிசா மாநில பத்திரிகைகளில் செய்திகளும் வெளியாகியிருக்கு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒடிசா மன்னராக இருந்த அனங்க பீமா தேவ் கோவிலுக்கு நகைகள் தயாரிப்பதற்காக இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் மத்தாசு தங்கத்தை நன்கொடையாக அளித்திருக்காரு. இது இந்த அறையில வைக்கப்பட்டிருக்கு. இங்க மொத்தம் இரண்டு அறைகள் இருக்கு. பிரதர் பந்தர் என்பது உள்கருவூல அறையாகும். பகார் அப்படிங்கிறது வெளிப்புற கருவூலம். இதுல வெளிப்புற கருவூல அறையில தலா நூற்றி இருபது தோலா, ஒரு தோலா அப்படிங்கிறது பதினொன்று புள்ளி முப்பத்தி நான்கு கிராம் எடை இருக்கக்கூடிய மூன்று தங்க நெக்லஸ்கள் அமைந்திருக்கு. உள் கருவூல அறையில எழுபத்தி நான்கு தங்க ஆபரணங்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் தலா நூறு தோலாவுக்கு மேலான எடை கொண்டவையாகும். இதுல தங்கம், வைரம், பவளம், முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட தட்டுக்கள், நகைகள் இடம்பெற்றிருக்கு. மேலும் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட வெள்ளி நகைகளும் அங்கு வைக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தா பொக்கிஷ அறையில நூற்று இருபத்தி எட்டு கிலோ தங்கம், இருநூற்று இருபத்தி ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் இருப்பதாக சொல்லப்படுது. மேலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டுல இந்த அறை திறக்கப்பட்டு நகைகளும் சரிபார்க்கப்பட்டது. அப்போ நகைகளை எண்ணி மதிப்பீடு செய்து முடிக்க எழுபது நாட்கள் ஆனதாக சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இந்த முறை நகைகளை விரைவாக மதிப்பீடு செய்து எதிர்கால குறிப்புக்காக ஆபரணங்கள் தொடர்பாக டிஜிட்டல் பட்டியலை உருவாக்க அந்த மாநில பாஜக அரசு திட்டமிட்டிருக்காங்க. மேலும் நகை மதிப்பீடு மற்றும் அனைத்தும் முழுவதுமாக வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட உள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜெகநாதர் கோவில் அறையின் வந்து திறக்கப்பட்ட நிலையில் இந்த இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெட்டிகளும் அதில் இருக்கக்கூடிய நகைகளையும் கணக்கெடுக்கும் பணி விரைவில் தொடங்கப்பட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் பொக்கிஷ அறையினுடைய நிலை சற்று மோசமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து புனரமைப்பு பணிகள் செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பெட்டிகளை திறந்து கணக்கெடுக்கும் பணியும் நடைபெற்று முடிந்திருக்கு அப்படின்னு தொல்லியல் துறை கண்காணிப்பாளரும் சொல்லியிருக்காரு.